ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சின்ன திரையில ரொம்பவே பாப்புலரான ஒரு கப்பலுக்கு குழந்தை பிறந்திருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி ராஜா ராணி சீரியல் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. வினோ அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் வைஷாலி. அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ் பண்ணாங்க. லாஸ்ட்டாக இவங்க ஆக்ட் பண்ண சீரியல் மகாநதி. ரொம்ப எப்படி சொல்றது, லாஸ்ட் மந்த் வரைக்கும் வந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க ப்ரெக்னென்சியோடையே. அண்ட் அதுக்கப்புறம் அவங்களோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் அவங்க கூட அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அண்ட் டூ டேஸ் பேக் அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி. And it's a baby boy அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையும் தாயும் நலமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோடைய அந்த ஃபிங்கர்ஸ் மட்டும் இருக்க மாதிரி பிக்சர் ஷேர் பண்ணி our princess, our little princess arrived அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சோஷியல் மீடியாவில், அதாவது கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக நிறைய செலிபிரிட்டிஸ் விஷஸ் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.